கூதி.
டேய் ஏண்டா எங்கடா போற?
ஏடா கேன புண்டை, என்னடா அடிக்கிற? ஏன் இருடா. ஓய்
எங்கடா போற? எங்க போற?
ஆடா, இது எடுத்துட்டு எங்க போறான்னு கேக்குறேன்.
எங்க போற?
ஆனா குவார்டர் பத்திரம் ஒயின் ஷாப் அடகு கேள்வி போயிட்டு இருக்கிறேன்.
ஏய் சரி, இது எடுத்துட்டு போறியே,
ஓய் சிரிக்காதடா, ஓட்டு போல சிரிக்காதடா.
ஏய் இது எடுத்துட்டு போறியே, இது எவ்வளவுடா ரேட்டுக்கு விப்ப?
ஓய் சரி, எவ்வளவு ரேட்டுக்குன்ற? ஒரு குவார்டர் என்னடா ரேட்டு?
ஏண்டா 150 ரூபா.
ஓய் 150 ரூபாய்க்கு அடகு வச்சு வந்துருவேன்டா நானு.
ஏண்டா நீ பாட்டுல எடுத்துட்டு போயிட்டா அவங்க சாமானத்தை அவங்ககிட்ட குடுறா,
ஓய் ஆ, அடா அவங்க உங்க ஜாமான் அவங்ககிட்ட கொடுக்கணும்.
அவங்ககிட்ட கொடுக்கணும்.
ஆனா உன் ஜாமான் என்கிட்ட இல்லை, என் ஜாமான் வாங்கிட்டு இல்லை.
மண்ட தாயாளி.
உங்க அம்மா பீச்சு ஊத்து.
ஏண்டா அப்படி சொல்லல, அவங்களுக்கு தேவையான சாமானத்தை அவங்க அவங்ககிட்ட குடுறா.
ஓய் ஆ, ஓ அவங்க ஜாமானத்தை கொடுக்கணும்.
அவங்க சாமானத்தை குடுறா, நீ பாட்டுல எடுத்துட்டு வந்து.
குடுறா இருடா, குடுக்கணும், இருடா, சுண்டலி புடுக்கா. உன் ஜாமான் இது ஊம ஜாமானத்தை புடிச்சுக்க. டேய் இப்ப கொடுத்தாச்சு.
ஏண்டா ஏ குடுத்துட்டியா?
இப்ப அடிக்க சொல்லு, இப்ப ஊர் சொல்றா பாத்துக்கலாம்.
ஏ சாமானத்தை விட்டு அடிங்கப்பா.
அடிக்குப்பா.
ஏங்கடா சத்தம் கேட்கல?
ஏ அடிக்க சொல்றா.
ஏ அடிங்கடா.
மாத்தி கொடுத்து விட்டாளா தாயாளி?
ஏண்டா ஏண்டா அவங்க சாமானத்தை அவங்க கிட்ட கொடுத்தாதான்டா அவங்க அடிப்பாங்க.
ஓய் ஏண்டா?
நீ மாத்தி மாத்தி கொடுத்தீங்க வாயா புருஷன் வந்து அடிப்பான்.
ஓஹோ, ஏய் இருடா இருடா டேய் இருடா.
அவங்க சாமானத்தை கொடுத்த போடா.
ஆனா உங்க அப்பால அங்க போகணும், அவன் புள்ள அங்க வரணும்.
கொல்லப்பா.
கொழலு ஆனா மாத்தி கொடுக்கணும்.
ஆமா மாத்தி கொடுக்கணும்.
அப்புறம் ஏறா கொடுத்து வந்தாரு டேய்.
ஏய் மண்டை புண்டை நானே அடிச்சுக்கிறேன்.
ஓய்
நான் நெஞ்சு நோவா அடிச்சு நான் அதை ஊதி நான் நெஞ்சு சீ கட்டி சாப்பிட்றத விட நான் கையிலேயே மொல்ல மொல்ல அடிச்சுக்கிறேன் போ.
ஆ இது மொல்ல மொல்ல அடிக்கிறதா? சரி நீ அதை இது அடிச்சு எப்பா நீ ஊதுறியா?
நான் அடிச்சுக்கிறேன் போ. மொல்ல மொல்ல நானும் ஊதுறேன்.
ஊதுறியா?
மொல்ல மொல்ல தான் ஊது.
அப்ப ஊதுனா கேல புண்டியாலா? இது நாளைக்கு பண்ணிக்க நீ. இது நாளானிக்கு நீ பண்ணிக்க.
ஏய் ஏய் வந்தது வராம ஏ மயிரா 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 மயிரான்னு சொன்னியே.
டேய் சரி.
ஏய் ஏன்டா சிக்குமுடி வியாபாரம் பண்றியாடா?
ஆ, ஏன்னா என்னை பார்த்தா சிக்கு முடி வாகனம் பண்றது.
இல்ல ஏண்டா சொல்றா.
ஓய் ஏடா சிக்கு முடியல ஒண்ணும் இல்ல.
ஓ அப்புறம் மயிலு என்ன மயில்?
மயில். ஆமா, காட்டு மயில்.
என்ன காடு?
ஆற்காடு பாலாறு.
என்ன ஆறு? என்னடா பாலு?
மூவத்தார் ரபடிக்கு பால்.
ஏய் ஏண்டா மயிலுக்கு தாலி பார்த்தாடா பணம் மரத்தா?
ஓய் பாத்துண்டா தென்னை மரத்தா விருந்தாளி அனோ லாரி வாங்குறானோ.
என்ன தாலி? என்ன விருது? லாரி ஓட்டுறாங்க.
லாரி ஓட்டுறேன், அவர் போயிட்டாரு. டேய் நான் லாரி வாங்குறேன், இந்த பக்கம் வாடா.
ஏய் என்ன தாலி?
அவங்க பாரு செவனாட்டு தானே வேலையை பாக்குறாங்க.
ஆமா.
என்னடா தாலி?
ஓய் விருந்தாளி மன விருந்து பூமலம்.
என்ன விருது? என்ன மடம்? பூ மடம்.
ஆமா.
என்ன பூ?
மாம்பு.
பாம்பு என்றால் அம்மா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தீது சொல்லுவதே நன்று.
ஆமா. சரி. பிதாவும் முன்னோர் தெய்வம். ஆமா. ஒழுவுதே நன்று.
ஏண்டா?
அண்ணா அண்ணா வாங்கினா வழுக்குங்க.
டேய் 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 டேய்.
கூத்து இடி உழுவ. அடிச்சுனா கோவம் வந்துட்டா எனக்கு.
ஏண்டா அண்டாடி சொல்றே, ஒண்ணு பொருந்துமா?
ஓய் சரி, எதாவது மசுரு இல்ல இல்ல இல்லவே இல்ல இல்ல.
கூடி பொருந்துமா? இல்ல கூட்டு பால் தான் உண்ணுமா? ஓ சித்தப்பா வீட்டு பையனா? இல்ல ஓ உங்க அண்ணனா? எந்த விதத்துல அண்ணனை கூப்பிடுற?
ஓ அண்ணா அடிக்க கூடாது.
எனக்கு பிடிக்காது.
வாங்க மாமா வணக்கங்க.
டேய் டேய்
அடிக்க கூடாதே.
கூட்டு பாப்பா கால் வலி எடுத்து யாரா கூட்டு பாப்பா?
டேய் அடிச்சா கோவம் வந்துரும் பாத்துக்கோ.
டேய் ஏண்டா ஏண்டா மாமான்னு கூப்பிட்டியே, உன் அக்கால தானே கட்டி இருக்கிறேனா?
எதுக்குடா அடிக்கிற? ஓய் ஆ இல்ல.
இல்ல உன் தங்கச்சி தான் கட்டி இருக்கிறேனா? இல்ல என் தங்கச்சி தான் உனக்கு கொடுத்துருக்கிறேனா?
என்னடா அறுகட்டு கூதி?
டேய் எந்த விதத்துல மாமா நொட்டுறாரு?
ஓய் ஓ மாமா அடிக்க கூடாது.
எனக்கு பிடிக்காது.
வாங்க பெரிய புண்டா வணக்கம்.
ஏண்டா என்ன ஏண்டா பெரியப்பான்னு கூப்பிடுற?
ஓய் அட பெரிய பண்ணிங்க கூடாதா?
பெரியப்பான்னு கூப்பிட கூடாது.
ஓய் மத்தாலா இப்படி இப்படி அடிக்கிறா, இப்படி போட்டு கூப்பிடுவாங்க.
எப்படி
வாடா கண்ணு வணக்கம் என்ன?
ஏண்டா என்ன மாட்டு கண்ணா, இல்ல ஆட்டு கண்ணா, இல்ல கோழி கண்ணா?
ஓய் ஆ ஆட்டு கண்ணா கோழி கண்ணு கொக்கு கண்ணா ஓயா கூறு கண்ணா என்னடா கண்ணு அடிக்கிறதே அடிச்சு அடிச்சு துணியெல்லாம் போச்சு.
எங்கடா டேய் இந்த பேரெல்லாம் எனக்கு பிடிக்கல.
ஆ
இந்த இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி, இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி.
ஓ ஓ லேடிஸ் மாடல்ல பாட்டு கூப்பிடணும்.
டேய் லேட்டஸ்ட் தான், புது மாடலு.
புது மாடல்ல வாடா வாழலும் மாமல போ வாடா வக்கால ஓலின்னு
எதுடா?
பிச்சுக்கிச்சா?
பிச்சுக்கிச்சா?
டேய் அப்படி இல்ல.
ஓய் என்ன வலுப்புண்டு வந்துச்சாட்டுங்குது.
டேய்
ஓய்
அண்ணானு சொட்டிய நியாயம், மாமான்னு சொன்னிய நியாயம், சித்தப்பான்னு சொன்னிய நியாயம்.
நாயா நாயா சரி போட்டா மாதிரி பக்கால ஓலி இல்லையே.
அடியா தோசைய திருப்பி போட்ட மாதிரி வாடா கொட்டால ஒளி சொல்றேன்.
இது என்னடா?
இதுக்கு என்னடா அர்த்தம்?
ஓ இது என்ன அர்த்தம் கேக்குற?
இது என்ன அர்த்தம்?
ஊம்னா போல்கள் சொல்றேன். அட ஊம்னா போல்கள் சொல்றேன்.
நானே குடிச்சு பார்த்தேன், குடிக்கூடாத மலைக்கு பார்த்தேன். குடிக்குலக்கா பாரதியா நம்ம நாட்டுல நாய் போடாம
ஏங்க ஏண்டா ஏண்டா சுருக்கு பாண்டா, சுருக்கு பாண்டா.
வைடா சுருக்க, வைடா சுருக்க, வைடா சுருக்க, வைடா வைடா.
இருறா வைக்கிறேன். ஏய் இருறா, வச்சுட்டேன்டா, வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
வச்சுட்டா சுருக்க வச்சுட்டியா? டேய் ஏன்டா ரோட்ட ஆட்டுற?
ஏண்டா டேய் நான் எங்கடா ரோட்டாட்டுறேன்?
சரியா நில்றா டேய்.
ஏ சரியா தான்டா நிக்கிறேன்.
அட ஆடா நில்லு.
ஏ அடவா தான்டா நிக்கிறேன்.
டேய் என்னை புடிச்சியா கீழே விழுந்துட்டு போறேன்.
டேய் ஏண்டா உன்னை புடிச்சுக்கிட்ட?
ஓய் டேய் டேய் நான் சுருக்க மாட்டி சாவுறேன்.
ஏண்டா ஏண்டா
ஏன்டி ஓன்னு சொல்ல முடியாது. நான் என் அண்ணனை வர சொல்லி என் அண்ணன் சொல்லிக்க.
அப்புறம் உங்க அண்ணனா கூப்பிட்டு வரவா?
வாடா வாடா.
இங்க ஒரே ஜன கூட்டமா இருக்குது.
ஏய், ஜனங்கள் கூட்டமா இருக்காங்க,
முன்னாடி திரையெல்லாம் கட்டிக்கிறீங்க.
கட்டி இருக்கா?
நீங்க என்னடா வேலை பண்றீங்க? ஓய் தெரியல.
ஏய், எங்களை பார்த்தவனுக்கு தெரியல, நாங்க தான் நடிகக்காரரு.
ஓ நீங்க தான் வடவக்காரு.
ஏய் நாடக்காரரா.
ஆடுவக்காரர் இல்லப்பா நாங்க.
இங்க வா, நாளைக்கு என் கூத்தியாளுக்கு வளகாப்பு வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
உன் பொண்டாட்டிக்கெல்லாம் வைக்க மாட்டியா?
ஏ பொண்டடியில என் கூத்தியாளுக்கு தான் வைப்பேன்.
ஓ கூத்தாளுக்கு வழங்காம வச்சிருக்க.
ஆமா. டேய் சேலம் டு ஓமலூர் போகணும்.
ஏய், ஓமலூர் போகணும்.
ஓமலூர் போகணும். எவ்வளவு வாங்குவீங்க உங்க வாடகைக்காருக்கு?
எதுக்கு?
வாடகை.
ஏய், வாடகைக்காரர் தான் நாங்க தான் கவலையெல்லாம் போக வைக்கக்கூடிய கலை கூத்தாடி.
ஓய் ஓய் நீ எல்லாருமே கை ஓட்டாடி.
ஏய், கருப்பை பிடிச்சவனா
அருமையான வேலை.
அப்படியா?
அந்த வேலையை செய்யுங்க.
கலை கூத்தாடினா.
ஓ, நீங்களாம் கூத்தாடி.
ஆமா, கூத்தாடினாதான் கூத்தே ஆட முடியும்.
ஆனா நீங்களாம் கூத்தாடி.
ஆமா, கலை கூத்தாடிகள்.
ஓ, நைட்டு வேலைக்காரரு.
நைட் வேலைக்காரங்கண்ணா. ஆ வேலை
நைட்டு பகலு,
ஏய் தம்பி, நவுந்து உட்காரு,
தூங்குவேன், வேலை
நைட்டு பகலு,
ஆட்டக்கூடாது,
தூங்குவேன்,
நைட்டு
ஆட்டாத,
வேலை தூங்குவேன்.
பகலு, சோத்துக்கு.
நவுந்து உட்காரு.
அருமையான வேலை.
இல்லடா, சோத்துக்கு ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம் நிம்மதியா.
ஓய், சாப்பிடுவான்.
ஆமா.
டேய், ஆமா,
ஓய். ஆ
இந்த போதையில வந்துக்கிறேனே, நான் என்ன குடிச்சுன்னு தெரியுமாடா?
டேய் டேய் தம்பி, கருமந்துறையில இருந்து வந்தா நல்லபடியா தானே வந்தாங்கிறத.
ஓய், ஆ சரி, வந்தா
இப்ப என்னத்துல குடிச்சுட்டு ஆடுறா? யாரா உனக்கு ஊத்துனவா?
எனக்கு ஊத்தணும் புறா, அப்புறம் டவுசர் போட்டுக்கிறான் புறா, அவன் தான்டா ஊத்தணும்.
ஏய் வாடா தம்பி. ஏய்
குட்டி ஆட்டாதடா.
ஏண்டா உன்கிட்ட என்ன சொன்னா?
ஏன்ட்ட என்ன சொன்ன?
அப்ப அதாவது கோமலுக்கு அந்த புறம் கூத்தாட
ஓய்,
அது தேவல.
போவனா, கோமாளி கூட்டிட்டு வர சொன்னா ஏன்டா ஏன்டா குடிக்கார கூட்டிட்டு வந்திருக்க?
அப்படி இல்ல, அப்படி இல்ல.
ஆ ஆ ஆ
இந்த ஓமலூர்ல எனக்கு ரொம்ப தாகமா இருக்குதுன்னு கூப்பிட்டான்.
என்னத்தா? ஆ கொடுத்தியா?
தண்ணி கேட்டான். தண்ணிக்கு பதிலு வேற ஏதோ வண்டியில கருப்பா ஒண்ணு இருந்துச்சு, அது என்னன்னு தெரியல.
ஆ என்னது? ஆ ஆ அது குடிச்சுப்புட்டு
அந்த டம்ளர்ல ஊத்தி அவன் குடுத்துட்டேங்க. அதை குடிச்சுட்டு இந்த ஆட்டம் ஆடுறான், என்னன்னு தெரியல.
என்னத்தடா குடிச்சா?
டேய், என்னமோ தெரியல, கருப்பு கலர்ல வந்துச்சு, அத குடிச்சு இந்த ஆட்டம் ஆட்டுதுடா உள்ள பூந்துக்கிட்டு.
ஓய் டானிக்க சரி, என்னத்தடா குடிச்ச அப்படி?
சரி, டேய், மேல வந்து தண்ணியா 4 லிட்டரு.
ஆ ஓ, மேல வந்து தண்ணி 4 லிட்டர்.
ஆமா, கீழே வந்து தண்ணியா 3 லிட்டரு.
ஆ ஆ 7.
4 3 7. நாயை பிடிச்சிட்டு நாயத்தை கேளு,
யாரா? ஓ ஓ நியாயத்தை நான் கேட்கணும்.
நாயத்தை கேளு. ஆ டேய், ஆ
ஆ என்னன்னா நியாயத்தை சொல்லணும்? ஏன்னா அண்ணா மேல வந்து தண்ணி 4 லிட்டருனியா, அது என்னதான் தண்ணி?
சரி, அது நம்ம தாத்தா மூத்திரம் நினைச்சியாடா?
யாடா நீ கேட்கிற சமயத்துல தாத்தாவுக்கு வருமா?
டேய், அப்பதான் பண்ணு மரத்து கேளு.
ஓ, மேல வந்து தண்ணியா படுமரத்து தெளிவு.
ஆமா,
ஆ கீழே வந்து தண்ணி 3 லிட்டருனியா.
அது நான் ஆயா மூத்திரம் நினைச்சியாடா?
கர்ம பிடிச்சவனா ஏண்டா?
ஓய், அது என்ன பட்ட சாராயம்?
ஓ, பட்ட சாராயம்.
ஆமா, கலந்து குடிச்சு விட்டு சரியா 1 மணிக்கு செட்டில் இருக்கிற 25 பேர் எனக்கு பிடிச்சி ஊமுனா.
ஆ 4 3 கலந்து. ஆ 1 மணிக்கு ஏண்டா?
போறேங்க போறேங்க போறேங்க
எங்கடா போடா?
டேய் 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 டேய்
புறா.
போறேங்க போறேங்க.
டேய் டேய், இப்ப எங்க போற?
ஏங்க நான் வீடு போறேங்க.
ஏன் என்னாச்சு?
என்ன கூத்தாட தானே கூட்டு வந்தீங்க,
அவன் கூத்தாடுத உன்னை கூட்டிட்டு வந்தா.
கூத்தாட தானே கூட்டு வந்தீங்க.
ஆமா.
ஏங்க ராத்திரி 1 மணிக்கு, ராத்திரி 1 மணிக்கு அவன் எப்படி நீங்க கூட்டு வந்தீங்க.
ஆ ஆ ஆ
நான் போறேங்க. கூத்து கட்ட.
ஏய்.
டேய், அட என்னைய பிடிச்சி, அட என்னத்தை பிடிச்சி தூங்குனா 6 வாக்கியமா தூக்கம் வரும்.
ஏய், ஒரு நாள் கோச்சிட்டு போறாப்புல. ஓ, ஆரோக்கியமா தூக்கம் வரும்.
சரி, அதை இருக்கட்டும், பழது போகட்டா.
தம்பி கவலைப்படாத, உள்ள பாப்பா. ஆ ஓய்,
டேய், நீங்களும் நாடகக்காரர் கூத்தாடி சொல்றீங்களே, ஏண்டா எங்க ஊர்ல இந்த மாதிரி மாரியம்மா வண்டி ஓட்டிருக்கிறாங்க, காளியம்மா வண்டிக்கு ஓட்டிருக்கிறாங்க.
ஆமா. ஓ, படிக்க போயிட்டு இருக்காங்க. ஆ.
உங்க நான் சொல்ற நேரத்துல நீங்க ஆட முடியுமாடா?
ஓ, உனக்கு என்ன நாடகம் வேணும் உனக்கு?
எல்லா நாடகம் நீ கேக்குற?
ஆ ஆ,
இங்க பாரு, யாரும் பார்க்காத நாடகம்.
பார்க்காத நாடகமா?
ஆமா.
ஆ ஓய், நாடகம்.
டேய், யாருன்னு பார்க்காத நாடகம். ஆமா.